திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல், பவர் ஷேரிங் கேட்டு மிரட்டும் காங்கிரஸ், Vijay யுடன் நெருக்கமா? வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் இப்போதே அனல் பறக்கத் தொடங்கியுள்ளது. நீண்டகால நட்பு பாராட்டி வந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தற்போது அதிகார பகிர்வு விவகாரம் ஒரு மிகப்பெரிய புயலை கிளப்பியுள்ளது. ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற காங்கிரசின் பிடிவாதமும் நடிகர் Vijay யின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் அவர்கள் காட்டும் நெருக்கமும் திமுக தலைமையை கடும் அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. இது குறித்த விரிவான செய்திகளை பார்ப்போம். ஆம், காங்கிரஸ் ஒன்றும் அரசு சாரா நிறுவனம் என்ஜிஓ அல்ல என்று கூறி வரும் தேர்தலில் வெற்றி பெற்றால் தமிழக அமைச்சரவையில் தங்களுக்கு இடமளிக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் கமிட்டி பிடிவாதம் காட்டி வருகிறது. ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் இந்த முறை பவர் ஷேரிங் இல்லாமல் தேர்தலை சந்திக்க தயாராக இல்லை என்று அக்கட்சியின் எம்பி மாணிக்கம் தாகூர் மற்றும் பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் பகிரங்கமாக தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் திமுக தலைமையின் நிலைப்பாடு என்ன? Vijay யின் ஜனநாயகன் பட விவகாரத்தில் காங்கிரஸ் ஏன் தலையிடுகிறது? திமுக தலைமை தற்போது வரை மௌனம் காத்தாலும் உள்ளுக்குள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக Vijay யின் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க மத்திய அரசு முட்டுக்கட்டை போடுவதாக கூறி காங்கிரஸ் தலைவர்கள் பிரதமரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். Vijay தரப்பே இது குறித்து அமைதியாக இருக்கும்போது காங்கிரஸ் ஏன் முந்திக் கொண்டு அவருக்கு ஆதரவாக பேசுகிறது? இது Vijay யுடன் கூட்டணி அமைப்பதற்கான பிளான் பியா என்ற சந்தேகம் திமுக வட்டாரத்தில் எழுந்துள்ளது. திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதற்கு என்ன எதிர்வினையாற்றி வருகின்றனர்? காங்கிரசின் இந்த ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை திமுக எம்பி அப்துல்லா போன்றவர்கள் ஆர் எஸ் எஸ்-இன் குரல் என்று விமர்சித்துள்ளனர். மேலும் தேர்தலின் போது களத்தில் உழைப்பது திமுக தொண்டர்கள்தான், எனவே அதிக இடங்களை ஒதுக்க முடியாது என்பதில் திமுக உறுதியாக உள்ளது. ஆனால் RahulGandhi மற்றும் முதல்வர் ஸ்டாலின் இடையேயான நட்பு வலுவாக இருப்பதால் டெல்லி மேலிடம் தலையிட்டு இந்த சிக்கலை தீர்க்கும் என்று ஆர் எஸ் பாரதி போன்ற மூத்த தலைவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் தனது கோரிக்கையில் உறுதியாக இருந்தால் தமிழகத்தின் இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். தற்போதைய நிலவரம் ஒரு பார்வையில்: காங்கிரஸ் கோரிக்கை முப்பத்தி எட்டு முதல் நாற்பது தொகுதிகள் மற்றும் அமைச்சரவையில் மூன்று இடங்கள். திமுக தரப்பு முப்பது முதல் முப்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கு மேல் ஒதுக்க வாய்ப்பில்லை, ஆட்சியில் பங்கு கிடையாது என்பதில் உறுதி. RahulGandhi Vijay யை தொடர்பு கொண்டு பேசியதும் காங்கிரஸ் தலைவர்கள் Vijay யை சந்தித்ததும் திமுகவை சந்தேகிக்க வைத்துள்ளது.